Chennai அடுத்த போரூர் ஐயப்பன் தாங்கலில் உள்ள பிரசித்தி பெற்ற அம்மன் கோவிலில் இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை அடுத்த போரூர் ஐயப்பன் தாங்கலில் உள்ள ஓம் ஸ்ரீகாளி பகவதி அம்மன் கோவிலில் ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், கூழ் வார்த்தல் நிகழ்ச்சியும் பக்தர்களுக்கு நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் ஓம் அன்பரசு சுவாமிகள் பக்தர்களின் குறைகளை கேட்டு அருள்வாக்கு சொல்லியும் கையில் இருக்கும் பிரம்பால் அம்மனை வரவைத்து அருள்வாக்கு கூறினார். இதில் குழந்தை வரம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் அள்ளி தரும் அம்மன் அருள்வாக்கு கூறியதால் அந்த கோவிலில் அம்மன் அருள் பெறுவதற்காக ஏராளமான சித்தர்கள் கலந்து கொண்டு மிகவும் விமர்சையாக நடைபெற்று வருகிறது என கூறப்படுகிறது.